அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் இனியவை 40. இனியவை 40 என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நாடாளும் மன்னனாக இருந்தாலும் சாமானிய மக்களாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நெறியை கடைபிடித்து வாழ வேண்டும் அப்படின்றத சொல்லுது. எப்படின்னா, நல்ல நல்ல கருத்துக்களை உள்ளடக்கிய செய்திகளை 4 வரிகளில் மிக அழகாகவும் பாடியுள்ளார்கள். என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தொகுதியை பாடியவர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார் அப்படின்ற புலவர் பாடியுள்ளார். இவரை மதுரை தமிழாசிரியர் மகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. 40 வெண்பாக்களில் ஆன இனியவை 40 அறக்கருத்துக்களை உடையதாக இருக்கிறது. சங்க காலத்தில் தமிழ் நூல்களின் 18 கீழ்கணக்கு நூல்களில் அறக்கருத்துக்களை தாங்கி நிற்கும் நூல்களாக இனியவை 40 உள்ளது. இந்த அறக்கருத்துகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் ஒழுக்கமுடனும் நேர்மையுடனும் பிறருக்கு நம்பிக்கையுடனும் வாழ்வது எப்படி அப்படிங்கிற செய்திகளை சொல்லுது. இது ஒருத்தருக்கு தம் மேலே நம்பிக்கை வரணும் அப்படின்றதுக்காகவாகவும் இல்லை, பிறரை மதித்து நடப்பதையும் கூறுகிறது. சரி, பாடலுக்குள்ளே போகலாம். இதில் என்ன செய்திகள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிதே, ஏருடையான் வேளாண்மைதான் இனிது, இங்கு ஆங்கு இனிதே, தேரின் கோல் நட்பு திசைக்கே அப்படின்னு சொல்கிறாரு. ஏவது மாறா இளங்கிழமை முன் இனிதே. ஒரு வேலையை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை மறுப்பில்லாமல் செய்யும் மனிதர்கள் மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளை எடுத்துக்கோங்களேன், அம்மா அப்பா ஏதாவது வேலை சொன்னாங்க அப்படின்னா மிகவும் ஆர்வமாக போய் வேலை செய்கிறத நம்ம பார்த்துருப்போம். இதே ஒரு வயது வந்ததுக்கப்புறம் அந்த பையனோ பொண்ணோ பார்த்தா அது ஒரு சங்கட்டத்தோடு அந்த வேலையை போய் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரி வேலைகளை செய்யும் பொழுது சங்கடம் இல்லாமல் போய் வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாளும் நவை போகான் கற்றல் மிக இனிது. ஒரு வேலையை நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னா அந்த வேலையை நெளிவு சுழிவுகள் அற்று, அதாவது குற்றமில்லாமல் குறையில்லாமல் படித்து அதன் வழி நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் போயிட்டு அறிவுரை கூறும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம எடுத்துக்க மாட்டோம். அப்போது தன்னிடம் குறைகளை எடுத்து போட்டுட்டு எதை கற்றுக்கிறோமோ அதை 4 பேருக்கு பயன்படும் மாதிரி நம்ம முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ எதை நம்ம கற்றுக்கிறோமோ அதை நல்ல முறையாக கற்றுக்கிட்டு பிறருக்கு கூறும் பொழுது அதை செம்மையாக கூற வேண்டும் அப்படின்றத தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதாவது குற்றமில்லாமல் எதையும் நாம் கற்று உணர வேண்டும், உணர வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஏருடையான் வேளாண்மை தான் இனிது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எப்படி சொல்கிறாங்க? இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் உழவு தொழில் செய்யும் வேளாண் மிகவும் முக்கியம். ஏன் அப்படின்னா உணவு இல்லாமல் யாரும் உயிர் வாழ முடியாது. எனவே மாடுகளையும் ஏறுகளையும் நிலங்களையும் வைத்திருக்கும் அந்த மனிதன் மிகச் சிறந்தவனாக இருப்பான். ஏன்னா உலகமே உணவு அவனால் தான் சாப்பிடப்படுது. அப்போ அவனுடைய வேலைகள் மிகவும் சிறப்பானதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது வேளாண் தொழில் செய்பவர்களுக்கு நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது சொல்கிறாங்களா, அதே மாதிரி இனிதே தேரின் கோல் நட்பு திசைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? போகிற இடமெல்லாம் நம்ம சிறப்பானவங்களாக இருக்கணும் அப்படின்னா எங்கே போனாலும் நட்புணர்வுடன் பழக வேண்டும். ஒரு தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக போகிறோம் அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் தோழமை உணர்வை நம்ம ஏற்படுத்துகிறோம் அப்படின்னாவே அவங்க நம்மக்கிட்ட இணக்கமாக எல்லா வேலைகளும் செய்வாங்க அல்லது சொல்லுவாங்க. நம்மளுக்கு எந்த வேலையும் சுலபமாக முடியும். அப்போ போகிற இடத்துல நட்புடன் வாழ வேண்டும் அப்படின்றது இனியவை 40 நமக்கு கூறும் செய்திகளாக இருக்குது. மீதியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.